வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். ஆட்சிக்கு வந்தால் பதின்மூன்றாவது திருத்த சட்டத்தை அமுல்படுத்துவேன்: சஜித் பிரேமதாசா வடக்கு மக்களுக்கு உறுதி. மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்து, பதின்மூன்று பேர் காயம். இந்திய பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்பு, சனாதிபதி திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். நாட்டுக்கு காத்திருக்கும் அற்புதமான எதிர்காலம், பிரதமர் நரேந்திர மோடி, நடிகர் மாதவன் வாழ்த்து. டென்மார்க் பிரதமர் மீது மர்ம நபர் திடீர் தாக்குதல். விரிவான செய்திகள். இலங்கையின் பதின்மூன்றாவது திருத்தச் சட்டத்தை நான் முழுமையாக அமல்படுத்துவேன் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வடக்கிற்கான விஜயத்தினை மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் பிரபஞ்சம் திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி பாரதி வித்யாலயத்திற்கான திறன் வகுப்பறைக்கான கணினி மற்றும் உபகரணங்களை கையளிக்கும் நிகழ்வில் ஞாயிற்றுக்கிழமை பூஜ்ஜியம் ஒன்பது கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி பாரதி வித்யாலயத்தில் அறுநூற்று நாற்பத்தேழு மாணவர்கள் கல்வி கற்று வருகின்றார்கள். இங்கே பல்வேறு தேவைப்பாடுகள் காணப்படுகின்றன. பதினொன்று லட்சம் ரூபாய் பெறுமதி ஐந்து கணினிகள் மற்றும் ஸ்மார்ட் போர்ட் பிரிண்டர் என்பவற்றை அன்பளிப்பு செய்திருக்கின்றேன். இலங்கையில் உள்ள மாணவர்களுக்கான அனைத்து சுதந்திரமான கல்வி நடவடிக்கைக்காக பிரபஞ்சம் திட்டத்தின் ஊடாக இதுவரை இருநூற்று இருபத்தைந்து பாடசாலைகளுக்கு இருநூற்று ஐம்பத்தொன்று புள்ளி நான்கு மில்லியன் ரூபாவினை செலவிட்டுள்ளோம். இது ஒரு அரச நிதியோ அல்லது அரச ஒதுக்கீடோ அல்ல. இதைவிட எண்பத்தேழு பாடசாலைகளுக்கு நானூற்று இருபத்து நான்கு புள்ளி ஒன்று மில்லியன் ரூபாய் செலவில் பஸ் வண்டிகளை வழங்கியிருக்கின்றேன். இதைவிட ஆயிரத்து எண்பத்து மூன்று புள்ளி ஒன்று மில்லியன் ரூபாய் செலவில் இலங்கை பூராகவும் மருத்துவ உதவிகளுக்காக வழங்கி இருக்கின்றேன். நான் எதிர்க்கட்சியாக இருந்து இவ்வாறான சேவைகளை ஆற்றி வருகின்றோம். இலங்கை சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து எழுபத்தாறு வருடங்களாக செய்யாத வேலையை எந்த அரச நிதியும் இல்லாமல் செய்வதையிட்டு நான் மகிழ்வு அடைகின்றேன். எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு அபிவிருத்தி பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். சர்வதேச ரீதியாக ஒரு சிமார்ட் முறையிலான கல்வியை அறிமுகப்படுத்துவோம். ஸ்மார்ட் நாட்டை உருவாக்கும் பொறுப்பு இந்த அன்பளிப்பின் ஊடாக உள்ளது. இலங்கையில் பதின்மூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவேன் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு நான் கொடுக்கின்றேன். சர்வதேச தொழிலாளர் தினத்திலும் நாங்கள் இந்த விடயத்தை அறிவித்திருந்தோம். எங்களுடைய நாட்டிலே சட்டரீதியான அரசியலமைப்பிலே பதின்மூன்றாவது திருத்த சட்டம் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. எனவே வடக்கு, கிழக்கு, தெற்கு என்று ஒன்பது மாகாணங்களிலும் இதனை நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களுடைய நாட்டுக்கு நான் அறிவிக்கின்றேன். இந்த பிரதேசம் அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, சமய ரீதியாக எங்களது உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வரக்காபொல பகுதியில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட பதின்மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருந்து வேகக்கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன்படி விபத்தில் காயமடைந்த பதின்மூன்று பேரும் சிகிச்சைக்காக வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வரக்காபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது தடவையாகவும் நரேந்திர மோடி நேற்றிரவு ஏழு புள்ளி ஒன்று ஐந்து மணியளவில் புதுடில்லி சனாதிபதி மாளிகையான ராஷ்டிரபதி பவனில் பதவியேற்றார். இந்திய சனாதிபதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இப்பதவியேற்பு விழாவில் சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க உட்பட உலக தலைவர்கள் பலர் பங்கேற்றிருந்தனர். அத்துடன் மாநில ஆளுநர்கள், மாநில முதல்வர்கள், திரைப்படத்துறை பிரபலங்கள், தொழிலதிபர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். சுமார் எண்ணாயிரம் அதிதிகள் இந்நிகழ்விற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இலங்கை சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க, மாலைதீவு சனாதிபதி முகம்மது முயிஸ், சீசெல்ஸ் துணை சனாதிபதி அகமட் அபிப், பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா, மொரிசியஸ் பிரதமர் பிரவீன் குமார் ஜெகநாத், நேபாள பிரதமர் புஷ்ப கமல் தஹால் பிரசந்தா, பூட்டான் பிரதமர் ஷெரிங் டோப்கே ஆகிய உலக நாடுகளின் தலைவர்கள் மோடியின் பதவி ஏற்பு நிகழ்வில் பங்கேற்றனர். இந்திய பிரதமரின் பதவியேற்பையொட்டி தலைநகர் புதுடில்லி முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டிருந்தன. விழா நடைபெற்ற சனாதிபதி மாளிகை விழா கோலம் பூண்டிருந்தது. நடைபெற்று முடிந்த இந்தியாவின் மக்களவைத் தேர்தலில் பாஜக உட்பட எந்த கட்சியும் தனிப்பெரும்பான்மையை பெற்றிருக்கவில்லை. எனினும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கட்சியின் கூட்டணி இருநூற்று தொன்னூற்று மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றது. இதையடுத்து கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க பாஜக முடிவு செய்தது. நேற்றைய தினம் இந்திய சனாதிபதி திரௌபதி முர்மு முன்னிலையில் பிரதமர் மோடி இந்திய பிரதமராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். இதையடுத்து அவரது அமைச்சரவையும் பதவியேற்றுக் கொண்டது. பாரத பிரதமராக மூன்றாவது முறையாகவும் பதவியேற்றுள்ள நரேந்திர மோடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டாம் ஆண்டுகளில் பொதுத் தேர்தல்களில் வெற்றி பெற்ற இந்தியாவின் முதலாவது பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் சாதனையை சமன் செய்துள்ளார். மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்ட பிரதமர் நரேந்திர மோடிக்கு நடிகர் மாதவன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நரேந்திர மோடி நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று மாலை சரியாக காலை ஏழு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் மணிக்கு நடந்த பிரம்மாண்ட பதவியேற்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மோடிக்கு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். மோடியைத் தொடர்ந்து Rajnath Singh, Amit Shah, Nitin Gadkari, J P Nadda, Shivraj Singh Chouhan, Nirmala Sitharaman, S Jaishankar, Manohar Lal Khattar, Piyush Goyal உள்ளிட்டோர் பதவியேற்றுக் கொண்டனர். இதனையடுத்து பிரதமர் மோடி மற்றும் அமைச்சர்களுக்கு பிரபலங்கள் பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வரிசையில் நடிகர் மாதவன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூறியிருப்பதாவது: நாட்டின் மிக உயர்ந்த பதவியில் மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்ட பிரதமர் நரேந்திர மோடிக்கு மனமார்ந்த வாழ்த்துகள்.
வசுதைவ குடும்பகம் தத்துவங்களுடன் நீங்கள் கருணையுடன் அபரிமிதமான வளர்ச்சி, முன்னேற்றம், செழிப்பு ஆகியவற்றின் காலத்துக்கு எங்களை அழைத்துச் சென்று உலகமே பிரமிப்புடன் பார்க்கும் பெருமைமிக்க தேசமாக எங்களை மாற்றுவீர்கள் என்பதை நாங்கள் அறிவோம். உங்களது நல்ல ஆரோக்கியத்துக்காகவும் இந்த மகத்தான நாட்டுக்கு காத்திருக்கும் அற்புதமான எதிர்காலத்துக்காகவும் பிரார்த்தனை செய்கிறேன் என்றும் தனது வாழ்த்து செய்தியில் மாதவன் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடான டென்மார்க்கின் பெண் பிரதமர் மெட்டே பிரெடெரிக்சன் மீது தாக்குதல் நடந்ததாக கூறப்படுகிறது. அவரை தாக்கிய நபரை போலீசார் உடனடியாக கைது செய்துள்ளனர். ஐரோப்பிய யூனியன் பார்லிமெண்டுக்கு தேர்தல் நடந்து வருகிறது. இந்த நிலையில் டென்மார்க்கின் பெண் பிரதமர் மெட்டே பிரெடெரிக்சன் கோபனேகனில் உள்ள பாதசாரிகள் சதுக்கத்தில் நேற்று முன்தினம் சென்று கொண்டிருந்தார். அப்போது முப்பத்தொன்பது வயது நபர் ஒருவர் வேகமாக வந்து பிரெடெரிக்சனை வேகமாக தள்ளியுள்ளார். ஆனால் இதில் அவருக்கு எந்த காயமும் ஏற்பட்டதாக தகவல்கள் இல்லை. ஆனால் பிரதமர் அதிர்ச்சி அடைந்தார் என அவருடைய பாதுகாவலர்கள் தெரிவித்துள்ளனர். பிரதமரை தாக்கிய நபரை பாதுகாவலர்கள் மற்றும் போலீசார் உடனடியாக கைது செய்தனர். இந்த சம்பவம் டென்மார்க் மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. பல நாட்டுத் தலைவர்கள் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.